மணி காலையில் பத்தாச்சு. இந்த பசங்க இப்போதான் ஏந்திரிக்கிறாங்க. அவன் அவனை பாருங்கடா, காலையில் இந்நேரம் சாப்பிட்டே முடிச்சிருப்பாங்க. நீங்கள் இப்போதான் காஃபியை குடிக்கிறீங்க. சரி, அது பரவாயில்ல இருக்கட்டும். ரோஷினி அவங்க அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாரும் ஊர்லேருந்து வந்துட்டாங்களாம். ரொம்ப டயர்டாக இருக்குது, அதனால் மார்னிங் டிஃபனை என்னையே பண்ணி தர சொன்னாங்க. சரி, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரோஷினி ஏஞ்சல் ரெண்டு பேரும் வந்துடுவாங்க.
ஐயோ ஜாலி, ரோஷினி ஊர்லேருந்து வந்துட்டா. இன்னைக்கு எல்லாரும் ஜாலியாக விளையாடலாம்.
ஆமா அபி, ஏஞ்சலும் வந்துட்டா. இன்னைக்கு ஒரே ஜாலி தான். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து நம்ம வீட்டில் தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போறோம். அம்மா, இன்னைக்கு காலையில சாப்பிட்றதுக்கு என்னம்மா செய்றீங்க?
முதல்ல குடித்த காஃபி டம்ளரை எடுத்துகிட்டு போய் சிங்கில் போடுங்க, அப்புறம் கேட்டுக்கலாம் கேள்வி எல்லாம்.
ஐ ரோஷினி, ஏஞ்சல் எல்லாரும் வந்துட்டாங்கம்மா. வா ரோஷினி, வா ஏஞ்சல். சார், நீங்க இல்லாம ஒரே போருப்பா. நீங்க லீவுக்கு ஊருக்கு போகாம இருந்திருந்தீங்கன்னா நம்ம டெய்லி இங்க காலையில கேம் விளையாடி இருக்கலாம் தெரியுமா?
சரி விடுடா, அதான் வந்துட்டோம்ல, இனிமே ஜாலியாக விளையாடலாம்.
வாங்கம்மா ஏஞ்சல், ரோஷினி, ஊருக்கு போயிட்டு வந்தீங்களே, ஊரில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க ஆண்டி.
சரி வாங்க, ஆண்டி உங்களுக்காக பூரி செஞ்சு வச்சுருக்கேன், வந்து சாப்பிடுங்க.
ரொம்ப thanks aunty. நாங்கள் நைட்டு தான் வந்தோம். அம்மாவுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குன்னு தான் எங்களை இங்கே அனுப்பி விட்டாங்க.
சரி பரவாயில்ல, அதனால என்ன. ஆண்டி பூரிக்கு மசாலாவும் சட்னியும் செஞ்சு வச்சுருக்கேன், இது போதுமா இல்லை எக்ஸ்ட்ரா எதுவும் செஞ்சு தரட்டுமா?
இதுவே போதும் ஆண்டி.
சரிம்மா, வந்து உக்காந்து சாப்பிடுங்க. டே அஜய், ஆதி, நீங்களும் வந்து உக்காந்து சாப்பிடுங்கடா. எல்லாருக்கும் ஒன்றாவே வச்சிட்றேன், சாப்பிட்டுட்டு அப்புறமா போய் வெளியில் விளையாடுங்க.
சரி ஓகேம்மா, நாங்களும் சாப்பிட்டுறோம். அம்மா, டிவி நியூஸ்ல எல்லாம் சொல்லிட்டாங்க, அடிக்கிற வெயிலுக்கு யாருமே வெளியில போக கூடாதுன்னு. அதுவும் குழந்தைங்க வெளியில போகவே கூடாதான். வெயில் சம்பந்தமா நிறைய வியாதி வருதாம்மா. அதனால நாங்க வீட்டுக்குள்ளேயே விளையாடிக்கிறோம்மா.
ஆமாம் பசங்களா, இன்னும் வெயில் காலமே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே இந்த கொளுத்து கொளுத்துது. ஏதோ எல்நீனோவா, அது இந்த வருஷம் நம்மளை போட்டு தாக்க போகுதான். அதனால வீட்டுக்குள்ளேயே விளையாடுங்க.
ஆமாம்மா, நாங்களும் கூட டிவியில பார்த்தோம், இந்த வருஷம் எல்னினோ தாக்கம் நிறைய இருக்க போகுது.
டே அஜய், வெளியிலயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க ஆண்டி. இப்போ என்னடா விளையாடுறது?
இரு ஏஞ்சல், அதுக்கு தான் நான் ஒரு சூப்பர் ஐடியா ஒன்று வச்சிருக்கிறேன். கொளுத்துற வெயிலுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜில்லுன்னு ஆரஞ்சு ஜூஸ் குடிக்க போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், மே ஃபஸ்ட் அன்னைக்கு நம்ம போடுற வீடியோவில் கிவ்அவேக்கான டீட்டெயில்ஸ் இருக்கும். இந்த கிவ்அவே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டுமே கொடுக்குறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஷேர் எல்லாம் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.